ஸ்தோத்திரம். நான் வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ஒரு கர்ப்பத்தின் ஃபர்ஸ்ட் நீர் கட்டியது. அது எனக்கு கருவே கிடையாது. நீர் கட்டி 4 மாசமா பீரியட்ஸ் ஆகல. ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க, என்னன்ட்டாங்க, நீர் கட்டின்னு சொல்லி மாத்திரை கொடுத்துட்டாங்க. மாத்திரை கொடுத்துட்டு நான் பீரியட்ஸ் ஆகுற மாத்திரை எல்லாமே போட்டேன். போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அப்ப எனக்கு பயம் எடுத்துக்கிச்சு, நீர் கட்டியா இருக்க போகுது. நானும் அது முன்னாடியே அது 3 மாசமே அண்ணா கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணேன். குழந்தைக்கு 3 வயசு ஆயிடுச்சுன்னா எனக்கு அதான் குழந்தை நிக்காத போயிடுமான்னு பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அண்ணாட்ட ஜெபம் பண்ணேன். பாஸ்டர் என்கிட்ட ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணிட்டு அண்ணா என்ன, நீ பயப்படாத, அது கர்ப்பத்தின் கனி தான், அது நீர் கட்டியெல்லாம் இல்லை, ஆண்டவர் மாத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. நான் 2-3 டெஸ்ட் எடுத்துட்டேன், ஆனாலும் ஒரு கோடு தான் காட்டுது. நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, இது ஏசப்பா எனக்கு ஒரு கோடு தான் காட்டுது, அது வந்து இது வந்து நீர் கட்டியாவே இருக்கக்கூடாது, இது கர்ப்பத்தின் கனியா மட்டும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப அழுது ஜெபம் பண்ணேன். அதுக்கப்புறம் 2-3 வாட்டியும் ஒரு கோடு தான் காட்டுச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு அவங்க என்ன, நாங்க ஒன்று டார்க்கா காட்டுது, ஒன்று லைட்டா காட்டுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அவங்க என்னன்ட்டாங்க, இதை வச்சு நான் கன்ஃபார்ம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் விடிய காலம் ஏஞ்சேன். நான் அப்ப கூட இது நான் வந்து இது எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பல. இது குழந்தையாதான் இருக்கும், ஏசப்பா எனக்கு குழந்தையாதான் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பினேன். இது நீர் கட்டி நான் நம்பவே இல்லை.
ஏய் மகா.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், விடிய காலம் ஏஞ்சி ஜெபிச்சு அதுக்கப்புறம் கரெக்டா 6 மணி கரெக்டா அண்ணா கரெக்டா சர்ச்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சர்ச்சு திறந்துதாரு. இங்கேயும் வந்து அண்ணா கிட்ட ஜெபம் பண்ணிட்டு போய் டெஸ்ட் எடுத்தா 2 கோடு காட்டுச்சு. ஆனா கர்ப்பத்தின் கனி அது ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. நான் மாத்திரை தான் போட்டேன்னு சொல்லிட்டு நான் பயந்தேன். அதுக்கப்புறம் அங்க போனதுக்கு அங்க என்னன்ட்டாங்க, குழந்தை நல்லா இருக்குதா தெரியல, நீங்க போய் எதுக்கும் ஸ்கேன் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்க போய் ஸ்கேன் பண்ணதுக்கு அவங்க என்னன்னாங்க, ஆனாலும் எனக்கு அது நான் நம்பல, கர்ப்பத்தின் கனியானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு டபுள் கோடு காட்டிச்சு. இருந்தாலும் எனக்கு பயம், குழந்தை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்க ஸ்கேன் பண்ணி அங்கேயும் நின்று முழிச்சு நிற்கிறோம் நானும் எங்க வீட்டுக்காரும், என்ன இது குழந்தையா என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்பயும் எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்றேன், நீ பயப்படாத, அது குழந்தையாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு காசுலாம் கொடுத்துட்டு கீழே வந்துட்டோம். ரிசப்ஷன்ல தான் சொன்னாங்க, 2 ஸ்கேன் எடுத்தாங்க, வயிற்றுக்கு ஒண்ணு குழந்தைக்கு ஒண்ணு எடுத்திருக்காங்க பாரு. 4000 ரூபாய் கேட்டாங்க. அப்பதான் எங்களுக்கு தெரியும். அப்பதான் எங்க வீட்டுக்காரர் கேட்டது, எதுக்கு 4000 ரூபாய் கேக்குறீங்கன்னு. அப்பதான் எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொன்னாங்க, இதுக்கு குழந்தை இருக்கு, உங்க ஒய்ஃப் பிரெக்னெண்டா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மாசமா இருந்தேன். எவ்வளவு பேர் சொன்னாங்க எனக்கு குழந்தை, எங்க வீட்டுல இருக்கிறவங்களே சொன்னாங்க உனக்கு பொண்ணே பிறக்காது அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்பயும் விசுவாசிச்சேன், ஏசப்பா எனக்கு பெண் குழந்தையெல்லாம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நான் வயிற்றுல கை வச்சு ஒரு ஒரு நாளும் ஜெபம் பண்ணுவேன். அதுக்கேற்ற மாதிரி ஆண்டவர் எனக்கு ஒரு பெண் குழந்தைய கொடுத்தாரு. அதுக்காக ஏசப்பா கோடான கோடி நன்றி.